நம்மள அம்மா தண்டம் தண்டம்னு சொல்லும்ல, இந்த ஒரு ஆட்டை வச்சு ஒரு ஆட்டு பண்ணையை உருவாக்க வேண்டியதுதான்.
டேய் டோடா நம்ம ஆடு புறா புறா.
மா யாரு விடுமா?
யோ
மா இப்பதான் 5000 இந்த ஆட்டை வாங்கிட்டு வந்தேன்.
நீ எது 5000 குத்து வாங்கிட்டு வந்தியா? யார் விட்ட ஆடா 5000 குத்து வாங்கிட்டு வர? ஆளு குடியா?
மா விடுயா.
யோ குடியா?
ஓ ஆட.
ஏப்பா ஆடு
ஆமா நம்ம போலாம்.
ஏய் போ போ. ஏக்கா வீட்டுக்கு எதுமா காட்ட?
எவ்வளோ வேலை செஞ்சாலும் வீட்டுல ஓயவே மாட்டுது. ஹேய், ஆடெல்லாம் காலையிலே ஓட்டி விட்டு வந்த போய் கூப்பிட்டு வரலாம்ல பைய.
அதுக்கு என்ன பண்ண சொல்ற? நீ போ, தூக்கத்தை வந்து கழிக்கிற.
என்னது நான் போவா? உன்னை தூங்குவேன், நான் போய் வேலை செஞ்சுன்னு இருக்கவா? காலைல இருந்து குண்டா சோறு வடிச்சு கொட்டிக்கிறேன், அதுக்கப்புறம் துண்டை எல்லாம் பண்ணிட்டு இப்ப தூக்கம் வருதா உனக்கு? வேலை மட்டும் செய்யாதனா?
சாப்பிட தோணுது சாப்பிடுறேன், உனக்கு பிடிக்கல போயா.
இங்க பாருடா, என்னால வேலை செய்ய முடியாது, வெயில் ஓவராகுது. காலையில தான் போய் ஆடை மேய்ச்சி விட்டு வந்துக்கிறேன். நீ போய் வீட்டுக்கு கூட்டின்னு வா எல்லாம் ஆட்டையும் போடா ஏந்து.
ஏக்கா நம்ம வீட்டுல இருக்கும் போதும் என்ன கொடுமை பண்ண, உன் கூடவே கல்யாணம் பண்ணி என்னையும் கூட்டின்னு வந்துட்டு இங்கேயும் கொடுமை பண்ணிக்கிற. நான் தாங்க இது மாரி பண்ணிக்கிறேன்.
வரதட்சணையா உங்க அப்பா ஆத்தா எனக்கு அப்படியே சவர சவரமா போட்டு குடுத்துட்டாங்கல்ல, தொம்மை மாடு உன்னதான் அமுச்சு வச்சாங்க, கூட கூட்டின்னு போய் வேலையாச்சும் வாங்குடின்னு. ஏன் சவரம் போட்டு குத்துனா நான் ஏன் உன்னை கூட்டின்னு வரேன்? போடா வேலையை பாருடா, வீட்டுல வேணா சண்டை வரப்போகுது.
சட்டி மூஞ்சி சும்மா வேலை வாங்கினுக்குதா. இந்த பாரு ஏக்கா, நான் வரத்துக்குள்ள சோறாக்கி வை, அப்போதான் நான் போவேன்.
சரி சரி போடா.
சரி போயிட்டு ஓட்டுன்னு வர ஆட்டை. இதுங்க வேற எங்க போச்சுன்னு தெரியல. அடிக்கிற வெயிலுக்கு இருக்கிற கலரும் கரேல்னு அடுப்பு சட்டி மாரி போயிடும் போலுக்கு. என்ன பண்றது தெரியல. வா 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 வா, எங்க இருக்குதுன்னு தெரியல. வா, எல்லாம் தோக்குதுங்க. பா, கண்டுபிடிக்கிற வேலை மிச்சம். வா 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 வா. அப்பா, அந்த அடுக்கு சட்டி மூஞ்சிக்கு ஆடு கச்சிச்சு. ஓட்டின்னு போய் விட்டு நிம்மதியாக தூங்க வேண்டியதுதான். ஏய் இங்கேயே இருங்க, யாரும் எங்கேயும் போயிடாதீங்கன்னா கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன். அப்பா, அந்த அடுக்கு சட்டி மூஞ்சிக்கிட்ட வல்லு வல்லுன்னு கேய வாங்குறதுக்கு இங்கேயே பத்து தூங்கிடலாம். ஒரு நேரம் தூங்கிட்டுனா போவோம் வீட்டுக்கு.
நெட்டு வேற கிடைக்க மாட்டுது, ஃபாஸ்டா வர மாட்டேங்குதுப்பா நெட்டு.
பையா என்னடா பண்ணிட்டு இருக்க? எப்ப பார்த்தாலும் செல்ல நோண்டதா போச்சு. இந்த இது எத்தனை போய் கடையில குடுத்துட்டு வா.
மோ போமா, நான் கடைக்கு போல ஒன்றும் போல, நீ போயிட்டாமா, சும்மா தான் உட்காந்துக்கிற குத்துக்கல்லு மாரி வீட்டுல.
யாரை பார்த்து குத்துக்கல்லுன்ற? நைட்டுக்கு சோத்துக்கு வரல, அப்ப வச்சுக்கிறேன் உன்னை தண்டம். இந்த இது எத்தனை போய் குத்துட்டு வா.
மோ யாரை பார்த்து தண்டன்றா? நான் என்ன பாரு அவள் தான் உனக்கு என்ன பார்த்து தண்டன்லாம் சொல்ற நீ. போமா நீ.
இந்த நகை கடையில போயிட்டு இந்த பணத்தை குத்துட்டு வட்டியை கட்டிட்டு வா.
ம் எவ்வளோமா இருக்குது இதுல?
10,000 ரூபாய் இருக்குது, பத்திரம், எங்கடா விட்டுற போற.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
என் பேரை சொல்லு. இந்த இதை எத்தனை போ, விட்டு போற பாரு.
சரிம்மா.
இப்படி போ. இவன் வேற தண்டம் போய்க்கிறான். 10,000 ரூபாய் எடுத்துக்கின்னு பத்திரமா கட்டிட்டு வருவானா எங்கன்னா விட்டு வருவானா தெரியலையே. அவனை நம்பி குத்த அமைச்சுக்கிறேன்.
நம்மளை நம்பி வர 10,000 ரூபாய் குத்துக்குது அம்மா. சரி சீக்கிரம் போய் நகைக்கடையில போய் வட்டியை கட்டு வீட்டுக்கு சீக்கிரமா வருவோம்.
திருடாதே பாப்பா திருடாதே, திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, திருட்டை ஒழிக்க முடியாது. ஆனால் திருடாம என்னால் இருக்க முடியாது. காலிலேருந்து எதுவுமே மாட்டல, ஏதாவது மாட்டும் பார்க்குறேன். போன வாரமே போலீஸ்கிட்ட மாட்டி சரியான அடி வாங்கணும். இன்றைக்கி ஏதாவது மாட்டு தான் பார்ப்போம். நானும் 2-3 தெரு சுற்றிட்டேன். கும்பலாக ஆடை எவனோ விட்டு பைத்தியக்காரன் எவனே தெரியலையே, ஆட்டு ஓனரும் இல்லை, ஃபுல்லாக வயக்காடாகுது, நம்மளுக்கு பக்கா இடம் பொழகுது. எப்படின்னா இதுலேருந்து ஒரு ஆடோ 2 ஆடோ திருடி நல்ல ரேட்டுக்கு பேசி எவனா ஒரு பேக்கு தலையில் கட்டுற வேண்டிதான். இன்னைக்கு பொழப்பு சூப்பர். ஆஹா, பா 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 பா. ஐயோ போதே, என்ன பண்ணுறது? ஆஹா, எவனா பாத்திர போகிறான். எப்படின்னா இதை பிடிச்சிடணுமே. பா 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 பா. மாமா மாமா பட்டே வாமா, உன்னை கூட்டின்னு போய் அழகாக மஜாவாக வச்சுக்கிறேம்மா. பட்டே வாமா வாமா வாமா. ஐயோ இது மாட்டல, வேற எதனா புப்பியும். அங்கே 2 ஆடுக்குது. எப்பா இதை பிடிச்சிட வேண்டியதுதான். அப்பாடி மாட்டிக்கிச்சுடா. இன்னைக்கு சரியான வேட்டை தான் நம்மளுக்கு. இது எப்படியோ ஒரு 4 ரூபா 5 ரூபா போகும். எப்பா ஆடை திருடியாச்சு. இதை கறிகளை வரைக்கும் தூக்கின்னு போகிறதுக்கு நம்ம உடம்புல தெம்பு கிடையாது, நம்மளே முடியாமல் இருக்கிறோம். அவன் என்ன கேட்போமா அட்ரஸ்ஸு? அது ஒருத்தர் வராதே. நோ
என்னப்பா சொல்லுப்பா.
நோ, இங்கே எங்கே நான் பக்கத்தில் கறி கடை இருக்குது.
பா கறி கடையா? 3 கிலோமீட்டர் நடந்து போகணும்.
3 கிலோமீட்டர் போகணுமா? 3 கிலோமீட்டர்லாம் இந்த திருட்டாடை வச்சிங்கன்னா எவனா பார்த்துருக்கிட்டான், என்ன பண்ணுறது?
பா என்னப்பா யோசிச்சுக்கிற? வாங்கி விடுப்பா, நகை கடையை பூட்டுற போறாங்க.
நில்ல நில்லுண்ணா. ஐயா தகர டப்பா மூஞ்சி என்ன இப்படி கோச்சிக்குதே? நோ நான் சொல்கிறது கேளுண்ணா. ஆடு.
ஐயோ வயசான காலத்துல வேற ஆட சொல்றானே. ஆட்டை போதுமாப்பா?
ஏ பைத்தியம், நில்லுப்பா.
சொல்லுப்பா
ஆடு சொல்லப்பா, இந்த ஆடை சொன்னப்பா.
சொல்லுப்பா, என்னப்பா விஷயம் சொல்லுப்பா.
எப்பா பார்க்க நல்லவன் மாதிரி இருக்க. ஒன்றும் இல்லைப்பா, குடும்ப கஷ்டம், இந்த ஆடை விற்கலான்னா ஆட்டுக்கடை கேட்டேன்ப்பா.
ஆடு விலை வேறு கம்மின்னு சொல்கிறான். இந்த ஆட்டை வாங்கின்னு போயிட்டு அம்மா கிட்ட சர்ப்ரைஸ் பண்ண வேண்டியது தான்.
குடும்ப கஷ்டத்துக்காக விற்கிறேன், வெளியாளுக்கெல்லாம் விற்றா 4000 ரூபாய் கொடுப்பேன். என் கஷ்டத்துக்காக 2000 ரூபாய் கொடுனா போதும்.
இந்த தர்பூசணி மோண்டை எப்படியாவது ஏமாற்றி வாங்கிட்டு போயிட வேண்டியது தான். 4000 ஆட்டை 2000 கொடுக்குறேன்றான். சரிப்பா சொல்லுப்பா, 2000மா?
தார் டப்பா மூஞ்சி 2000 ரூபான்னு வாயை பொழக்குது பார். பா அதான்ப்பா 2000 ரூபாய் சொல்கிறேனே, கொடுத்துட்டு வாங்கிக்கோப்பா.
சரி சரி, இந்தா 2000 ரூபா.
4 நோட்டு 500 நோட்டு இருக்கா பாத்துக்கண்ணா.
ஆ
அவன் போயிட்டு அப்புறம் திருப்பி வர போற. இந்தா. ஐயோ அம்மா சாமி கொடுப்பா.
நான் பத்திரம்ண்ணா, அடிக்கடி தீனி போடுங்க, நல்ல ஆடு.
ஆ சரி சரி. ஆ சரிப்பா. ஆ
இந்த பாரு, முதல்ல ஒரு குட்டி போடும், அப்புறம் ரெண்டாவது 4 குட்டி போடும், 4 குட்டி 8 குட்டி ஆகும், 8 குட்டி 16 குட்டி ஆகும்ண்ணா.
ஆ அப்படியா? ஏய் ஆ அப்பண்ணா.
நல்லா பார்த்துங்க, தீனி அடிக்கடி போடுங்கண்ணா.
ஏய் அம்மாக்கு இது மாதிரி காமிச்சு நம்ம சர்ப்ரைஸ் பண்ண வேண்டியதுதான்.
வரட்டுமா? கேக்கு தோசைகள் மண்டை நல்லா ஏமாந்தான்.
அம்மா
2000 ரூபா நம்மளுக்கு லாபம். இன்னைக்கு நல்ல வேட்டை தான்.
ஆடு மொத்தமா வீட்டுக்கு வந்துச்சு. இந்த தொம்மை போய் எங்க இருக்கான்னு தெரியலையே. சூர்யா எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. ஆடு வீட்டுக்கு வந்துச்சு. அட பாவி, இங்க உட்காந்து நான் தூங்கினுங்கிறான். டேய் டேய், ஆடுகளை அங்க விட்டுட்டு நீங்க தூங்கின்னு இருக்க?
ஆடுங்க இங்க தாங்க மேய்ஞ்சிருச்சு.
ஆடு எப்ப வீட்டுக்கு வந்துடுச்சு, நீ ஏன் இங்க இருக்கிற? ஆடை மேய்க்க சொன்னா இங்க வந்து தூங்குற. தூங்கு முஞ்சி
ஆடுங்க மேய்ஞ்சிங்க தான் தூங்கிட்டு இருக்கேன்.
மேஞ்சு நிக்குதா? ஒரு கருப்பு கொட்டியை காணோம். மொத்த ஆடை வந்துச்சு, ஒரு கருப்பு கொட்டியை மாதிரி காணோம். எங்கன்னு போய் பாரு, எவன் தூக்கின்னு போனான்னு பாரு. ஏந்து
ஐயோ, யார் தூக்கின்னு போனதுன்னு தெரியலையே.
தூங்கு முஞ்சி. இவன்லாம் வச்சு நாங்கெல்லாம் எப்படிதான் பொழைக்கிறதுனே தெரியலையே. எங்கேயோ நம்ம ஆடு சவுண்டு தான் கேக்குது. அந்த பக்கம் பாருடா, அந்த பக்கம் போ.
நம்மள அம்மா தண்டம் தண்டம்னு சொல்லும்ல, இந்த ஒரு ஆட்டை வச்சு ஒரு ஆட்டு பண்ணையை உருவாக்க வேண்டியதுதான்.
டேய் டோடா, நம்ம ஆடு புறா புறா.
அம்மா யாரு விடுமா?
ஏய்
யோ
அம்மா இப்பதான் 5000 இந்த ஆட்டை வாங்கிட்டு வந்தேன்.
ஏய், நீ எது 5000 குத்து வாங்கிட்டு வந்தியா? யார் விட்டா ஆடா 5000 குத்து வாங்கிட்டு வர? ஆளு குடியா?
அம்மா விடுயா.
யோ குடியா.
ஐயப்பா ஐயப்பா ஆடு.
ஆட ஆமா நம்ம
ஏய் போ போ. ஏக்கா வீட்டுக்கு எதுவும் பாக்க ஆட்டா.
ஹை போ. யார் வீட்டு ஆட்டை யார் திருடுறது? எவ்வளவு திமிரா இருக்கும். நம்ம வீட்டுல இருக்கிற சோம்பேறிய சொல்லணும் எல்லாத்தையும். போமா போ போ போ, வீட்டுக்கு போ போ போ.
ஏய் யாரு மேல கை வச்சினியா? நம்ம ஊர்ல இருக்கிற பசங்க கூட்டிட்டு வர, எங்க அம்மா போய் கூட்டிட்டு வர, என் ஆட்டை உன் ஆட்டன்றா?
போய் யாருன்னா கூட்டணும் போட.
பாரு மூஞ்ச பாரு, பொந்தங்கோய் மூஞ்சி மாதிரி மூஞ்ச பாரு.
போடா தொம்மாடே வர.
ஆடும் போச்சு, நகைக்கு வட்டி கட்டுற காசும் போச்சு, பத்தா குறைஞ்சுக்கு இந்த குண்டை வேற என்ன அடிச்சிட்டான். நான் என்ன பண்ண போறேனோ? அம்மா கிட்ட போய் சொல்லி ஆளை கூட்டு வந்து அவனை உதவிடும்.